மறுபடியும் கொஞ்ச காலத்திலே தேவனை காண்பாய், பயப்படாதே. யோவான் 16:16. நான் பிதாவின் இடத்திற்கு போகிறபடியினால் கொஞ்ச காலத்திலே என்னை காணாதிருப்பீர்கள், மறுபடியும் கொஞ்ச காலத்திலே என்னை காண்பீர்கள் என்றார். இந்த உலகத்தில் தேவன் தம்மை யாருக்கு வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறாரோ அவர்களுக்குத்தான் தம்மை வெளிப்படுத்துகிறார். உண்மையோடும் நீதியோடும் அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் நிச்சயமாகவே வெளிப்படுகிறார். அவர் அப்படி நமக்கு வெளிப்பட்டாலும் சில காலம் நம்மை காணாதவர் போல இருந்து விடுகிறார். இந்த காலம்தான் நமக்கு மிகவும் உபத்திரவம் நிறைந்த, வேதனை நிறைந்த காலமாக இருக்கிறது. தேவன் இருக்கிறாரா இல்லையா என்று கூட நாம் சில நேரங்களில் சந்தேகப்படும் அளவிற்கு எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு எதிராகவே நடக்கின்றன. இந்த கட்டத்தில் சிலர் தங்கள் விலையேற பெற்ற விசுவாசத்தை கூட இழந்து போகலாம். ஆனால் தேவன் தமது ஜனத்தை ஒருபோதும் காணாதவர் போல திக்கற்றவர்களாக விட்டுவிட்டு செல்வதில்லை. அவர் நம்மிடம் திரும்ப வந்து தான் ஜீவனுள்ள தேவன் என்பதை வெளிப்படுத்துகிறார். தேவன் இல்லாத போது நமது வாழ்க்கை எப்படி வனாந்தரமாக காணப்படும் என்பதை நாம் உணரவே அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை அனுமதிக்கிறார் என்பதை அப்போது நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இயேசு தமது சீசர்களோடு இருந்தது வெறும் 3.5 ஆண்டுகள்தான். அவரோடு 3 நாட்கள் இருந்தவர்களே வாழ்க்கை முழுவதும் மறக்க முடியாத அளவிற்கு அற்புதமான அனுபவத்தை பெற்றிருந்தார்கள். மத்தேயு 15ஆம் அதிகாரத்தில் 3 நாள் அவரோடு தங்கியிருந்த ஜனங்கள் வழியிலே சோர்ந்து போகக்கூடாது என்று 7 அப்பங்களையும் சில மீன்களையும் கொண்டு 4000 புருஷர்களை போஷித்ததை பார்க்கிறோம். 3 நாள் என்ன, 3 நிமிடங்கள் அவரோடு இருந்தவர்கள் கூட பிரமிக்கத்தக்க ஒரு வாழ்க்கை மாற்றத்தை பெற்றிருந்திருப்பார்கள். அப்படியானால் 3.5 வருடம் இயேசுவோடு இருந்த அவருடைய சீசர்கள் எவ்வளவு அதிகமான உன்னத அனுபவத்தை பெற்றிருப்பார்கள். இதையெல்லாம் பெற்ற பிறகு அவரை காணாதிருந்தால் அவர்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? விசுவாசத்தில் மரித்து காணப்பட்டிருந்திருப்பார்கள். ஆனால் இயேசுவோ அவர்களுக்கு வெளிப்பட்டு அவர்கள் விசுவாசத்தை உயிர்ப்பித்தார். உங்கள் வாழ்விலும் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகும் கொஞ்ச காலம் ஒரு வெறுமையான நிலை காணப்படலாம். பயப்படாதிருங்கள், மறுபடியும் நீங்கள் அவரை காண்பீர்கள். அப்பொழுது உங்கள் விசுவாசம் விண்ணை தொடும் விசுவாசமாக இருக்கும். இயேசுவின் சீசர்களைப் போல அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். ஆமென்.